தமிழ் இலக்கண சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எட்டு தொகை நூல்களில் ஒன்றான நற்றிணை பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு குறுந்தொகை பற்றி சொன்னேன். இன்னைக்கு நற்றிணை பற்றி நம்ம சொல்கிறேன். நற்றிணை எப்படி பிரிக்கலாம்னா, நன்மை கூட்டல் திணை. நற்றிணை எப்படி பிரிக்கலாம்? நன்மை கூட்டல் திணை, இல்லாட்டினா நல் கூட்டல் திணை அப்படின்னு பிரிக்கலாம். இது வந்து நற்றிணை வந்து எந்த அடைமொழியால் அழைக்கப்படுகிறதுனா நல் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுகிறது. எந்த அடைமொழி என்ன சொல்றாங்க? நல். குறுந்தொகையில என்ன பார்த்தோம்? நல்லன்னு பார்த்தா இது நல். அதனால ரெண்டுத்தையும் மாத்திடக்கூடாது. இதோட அடிகள் பார்த்தீங்கன்னா ஒன்பது டு பன்னெண்டு அடிகள் இருக்கும். நற்றிணை எத்தனை அடிகள் இருக்கு? ஒன்பது டு பன்னெண்டு அடிகள் இருக்கு. இதை தொகுப்பித்தவர் யாருன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. தொகுப்பித்தவர் யாருன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. தந்த மாறன் வழுதி. நற்றிணை எப்படி பிரிப்போம்? நன்மை கூட்டல் திணை இல்லாட்டினா நல் கூட்டல் திணையை பிரிக்கலாம். நல்லுன்றது அதோட அடைமொழி. ஒன்பது டு பன்னிரெண்டு அடிகள் வந்து இருக்குது. இது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. அதை ஞாபகம் வச்சுங்க. எட்டு தொகை நூல்களில் ஒன்று. தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தா பன்னாடு தந்த மாறன் வழுதி. இதுக்கு வந்து சில மேற்கோள்கள் இருக்கு. சில வரிகளை கொடுத்துட்டு அது வந்து எந்த நூல்ல இருந்து வந்ததுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி சில மேற்கோள்கள் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். இது வந்து ரெண்டு உயர்வான கருத்துக்களை சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, ஓரறிவுள்ள உயிர்களையும் வந்து விரும்பக்கூடிய உயரிய பண்பு இருக்கணும். அற வழியில தான் செல்வத்தை வந்து ஈட்டணும்னு சொல்றாங்க. நல்ல வழிகள் தான் பணத்தை சேமிக்கணும்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு வரிகள் இருக்கு. முந்த இருந்தோர் நட்டோர் கொடுப்பது நஞ்சு உண்பர் நனி நாகரீகம். தமிழருடைய உயரிய பண்பு வந்து இந்த இலக்கியத்துல காட்டுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு முளை அறுத்த திருமா உண்ணி என கண்ணகியின் வரலாற்றையும் கூறுது இந்த நற்றிணை. அல்லல் ஆயின் விருந்துவரின் உவக்கும். இது ஒண்டி பார்த்துக்கலாம். அல்லல் ஆயின் விருந்துவர் உவக்கும். இந்த வரிகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, இரவு என்று வந்தால் கூட, இரவு டைம்ல வந்து விருந்தினர் வந்தா கூட அவங்கள வந்து உபசரித்து அனுப்புறது தான் தமிழர்களுடைய மரபுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புனன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பது இதுவே. அப்புறம் ஒழுகினீர் துணர் நுணர்கால போல பொழுது மறித்து உண்ணினும் மதுகையாவே அப்படின்னு போதனார் சொல்றாரு. நற்றிணையில இவ்வளவுதான் குறிப்புகள் இருக்கு. நற்றெண்ணெய் அது வந்து ஒரு பொருள். நற்றெண்ணெய்னா யாருன்னா செவிலித்தாய்.
செவிலித்தாய். செவிலித்தாய்னா குழந்தைங்களை வளர்க்குறவங்க தான் செவிலித்தாய். அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம், நரவம் அப்படின்னா தேன் என்ற பொருளில் வரும். நற்றிணை பற்றி பெரிய குறிப்புகள் எதுவும் இல்லை, இது மட்டும்தான் குறிப்புகள். அந்த மேற்கோள்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும், இது வந்து இந்த நூலில் இருந்து தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. விருந்தினரை உபசரிப்பது பற்றியும் தமிழர்களுடைய மரபு பற்றியும் நிறைய இந்த நற்றிணையில கூறியிருக்காங்க. இதோட இந்த நற்றிணை கிளாஸ் வந்து முடிஞ்சிடுது. எட்டு தொகை நூலில் வந்து நற்றிணை பற்றி குறிப்பு பார்த்தாச்சு. மீதி வேறு நாட்களில் வந்து மற்ற இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க, ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கேன், நம்மளோட சேனல் வந்து எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் நோக்கி போயின்னு இருக்கு. இன்னும் இந்த வாரத்துக்குள்ளே நம்ம வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணோம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. வியூவர்ஸ் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you.